கொஞ்சம் தூவினாவே போதுங்க, பல வருட கரைகளையுமே நீங்கள் நிமிஷத்தில் போக்கிட்டு நல்லா பளபளன்னு புதுசாக மாற்றிடலாம். அதே மாதிரி ஒரு துளி இந்த பேஸ்ட் மட்டும் இருந்தால் போதுங்க, உங்களோட எண்ணெய் கரைகள் படிஞ்ச துரு பிடிச்சதான பர்னர் எல்லாத்தையுமே நல்லா பளபளன்னு புதுசாக வந்து மாற்றிடலாங்க. நான் இன்றைக்கி இந்த ரெண்டு டிப்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்றுங்க, ஃபஸ்ட்டு அந்த பேஸ்ட் ரெடி பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சபீனா பவுடர் தாங்க எடுத்துருக்கிறேன். இது ரொம்பவே வந்து கரைகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா பேஸ்ட்டு தாங்க நான் எடுத்துருக்கிறேன். டூத் பேஸ்ட்டு எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட சேர்க்கப்படுறது வந்து பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூட் தாங்க நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் எவ்வளோ கரைகள் உங்களுக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குங்க. உங்களோட எண்ணெய் கரைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே சூப்பராக இது வந்து ரிமூவ் பண்ணிவிடும். இப்போ உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். என்னோடய பர்னர் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து கரைகள் படிஞ்சிருக்குதுன்னு பாருங்கள். இந்த சைடு வந்துட்டு எந்த அளவுக்கு எண்ணெய் படிஞ்சிருக்கு, அந்த பக்கம்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா புதுசாகவே வந்து இருக்குங்க. ஆனால் இந்த இடத்துல மட்டும் பார்த்திங்கனாக்கா அந்த எண்ணெய் நம்ம வந்து வடை அந்த மாதிரிலாம் சுடும்போது சைடில் அந்த எண்ணெய் வந்து வடியும் இல்லையா, நம்ம எடுக்கும்போது அந்த மாதிரி வடிஞ்சதில் பயங்கர கரை வந்து படிஞ்சு போயிடுச்சுங்க. ஸோ இதை தான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். நல்ல ரிசல்ட் கொடுத்ததுங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எல்லா பக்கத்தும் தெளிச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு மேலமாக தண்ணி இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து நல்லா பேஸ்ட்டாக அது வந்து நம்ம ரெடி பண்ணது வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு அதில் தொட்டுட்டு நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னாவே போதும், அதில் இருக்கக்கூடியதான எண்ணெய் கரைகள் வந்து சூப்பராக ரிமூவ் ஆகுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக் பண்ணும்போது அதிகமாக வந்து எண்ணெய் கரைகள் தான் நமக்கு நிறையா படும். ஸோ அந்த எண்ணெய் கரைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த பேஸ்ட் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், ஒரே ஒரு துளி அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி எங்கே வந்து அதிகமாக கரைகள் படிஞ்சிருக்குதோ அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுறேன். அப்ளை பண்ணிவிட்டு நான் உடனே தாங்க உங்களுக்கு வந்து இதை நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். நான் இதை வந்து பார்த்திங்கன்னா ஊரெல்லாம் வைக்கலை. இந்த மாதிரி நீங்கள் எல்லா பக்கமும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த எண்ணெய் கரைகள் படிஞ்சதில்ல அந்த இடத்துல வெறும் கையை மட்டும் வச்சு தேய்க்கும் போதே அங்கே இருக்கிறதான அந்த எண்ணெய் கரை வந்து ரிமூவ் ஆகுது பாருங்கள், எந்த அளவுக்கு ரிமூவ் ஆகியிருக்குன்னு. இப்போ நான் வந்து ஸ்க்ரப்பரை வச்சுட்டு நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். லைட்டாக தான் நான் அழுத்தம் கொடுத்து நான் தேய்க்கிறேங்க, ரொம்பலாம் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி நான் தேய்க்கலை. லைட்டாக தான் நான் தேய்க்கும் போது நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த கரைகள் எல்லாமே ரிமூவ் ஆகுது. இதில் எப்போதுமே வந்து நம்ம கவனிக்கிறது என்னன்னாக்கா லைட்டாக வந்து எண்ணெய் கரைகள் படும்போதே நம்ம வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணுங்க.
நம்ம வந்து ஓகே நெக்ஸ்ட் டைம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம விட்டோன்னா போக போக கரைகள் அதிகமாக தான் ஆகுமே தவிர நமக்கு வந்து குறையாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து எண்ணெய் கரைகள் படியும் போதே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளோடது வந்து எப்போவுமே பளபளன்னு இருக்கும். கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியமும் இருக்காதுங்க. இப்போ எல்லா பர்னரையும் நான் வந்து தேய்ச்சிட்டேங்க. இப்போ உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பர்னர் வந்து ஃபஸ்ட்டு எவ்வளோ எண்ணெய் கரைகள் வந்து படிஞ்சு போயிருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் பாருங்கள் எவ்வளோ புதுசாக வந்து மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த சைடில் அந்த ஓட்டைகள் மாதிரி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்க. ஸோ அதனால் அந்த இடத்துல மட்டும் என்னால் க்ளீன் பண்ண முடியல. ஸோ மற்ற எல்லா பக்கமும் நான் க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். எந்த இடத்துல அந்த கரை வந்து படிஞ்சுது அப்படின்றதே தெரியாத அளவுக்கு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோங்க. ஸோ அதே மாதிரி இந்த இதையும் நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். மேலேயுமே அந்த எண்ணெய் கரைகள் படிஞ்சிருந்தது இல்லையா, ஸோ அது எல்லாமே சூப்பராக போயிடுச்சுங்க. நல்லா புதுசாகவே வந்து மாறிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களோட நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், நம்ம பர்னர் சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோங்க. நல்லா பளபளன்னு மாறிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாமா? என்னோடய கேஸ் ஸ்டவ்வில் பாருங்கள், நிறைய வந்து கரைகள் படிஞ்சிருக்கு. அது எல்லாத்துக்கும் மேலே பயங்கரமாக எண்ணெய் பிசுக்குகளுமே நிறையா இருக்குங்க. இது வந்து இந்த அளவுக்கு ஆகிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நான் வந்து ஒரு வடைக்கு ஆசைப்பட்டு நான் ஒரு வடை சுட போகி அது கடைசியில் இந்த மாதிரி தெரிச்சிருச்சுங்க அந்த எண்ணெய் எல்லாமே. நம்ம லிக்யூடோ இல்லாட்டி சோப்பு இது ரெண்டில் எதை வச்சு க்ளீன் பண்ணாலும் நிறைய நுரை வரும். அதே நேரத்தில் நம்ம அந்த எண்ணெய் பிசுக்குகள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. உங்களுக்கு இந்த டிஷ்யூ பேப்பரில் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து என்னோடய கேஸ் ஸ்டவ் வந்து எண்ணெய் வந்து இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் எப்போதுமே இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோதுமை மாவு வந்து நான் எடுத்திருக்கிறேங்க. இந்த கோதுமை மாவை உங்களோட கேஸ் ஸ்டவ்வில் எல்லா பக்கமும் இந்த மாதிரி தூவிட்டுக்கோங்க. கோதுமை மாவு இல்லை அப்படின்னா மைதா மாவு இல்லைன்னா அரிசி மாவு கூட பயன்படுத்தலாம். இல்லை எதுவுமே வேண்டாம் அப்படின்னாக்கா நம்ம முகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பவுடர் இருக்குது இல்லையா, ஸோ அதை கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாங்க. எங்கே வந்து உங்களுக்கு எண்ணெய் வந்து இப்போ இன்கேஸ் நீங்கள் கீழே கொட்டிட்டீங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல கூட நீங்கள் இந்த மாதிரி கோதுமை மாவு இல்லாட்டி அந்த ஃபேஸ் பவுடர் அந்த மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்திட்டு லைட்டாக அந்த மாதிரி நீங்கள் கை விரல்களை வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாவே போதும். இந்த மாவு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த எண்ணெய் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிவிடுங்க. அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவு வச்சு நீங்கள் தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்குகள் வந்து இருக்கும் இல்லையா, அந்த எண்ணெய் பிசுக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கரைகள் வந்து உங்களோட கேஸ் ஸ்டவ்வில் படிஞ்சிருக்குது அப்படின்னாலும் அந்த கரைகளை ரிமூவ் பண்ணுறதுக்குமே இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. பாருங்கள், அந்த கோதுமை மாவு இருக்கிறதான எல்லா எண்ணெயுமே அப்சர்வ் பண்ணிடுச்சு. அந்த மாவோட கலருமே பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு.
ஸோ நம்ம வந்து இதை நல்லா வந்து தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு இதை நல்லா இப்போ வந்து தொடச்சி இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஏன்னா நம்ம லிக்விட்லாம் சோப்பு இதை பயன்படுத்துகிறத காட்டிலும் இந்த மாதிரி நம்ம மாவு வச்சு க்ளீன் பண்ணும்போது சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரமும் ஆகாது. இந்த மாதிரி மாவு வச்சு நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஈரமாக ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க, காட்டன் துணியாக எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு ரெண்டு தடவைன்னு சொல்லிட்டு கேஸ் ஸ்டவ் நீங்கள் நார்மலாக தொடச்சிங்க அப்படின்னாவே போதுங்க. உங்களோட கேஸ் ஸ்டவ் வந்து நல்லா பளபளன்னு வந்து மாறிடும். இதே மாதிரி நீங்கள் ரெகுலராக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி உங்களோட கேஸ் ஸ்டவ் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. பட் என்னோடது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ரொம்ப கொட்டிட்டதுனால ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்குது.
ரொம்ப வந்து எண்ணெய் கறை இருக்கிறதுனால நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை பயன்படுத்தி தாங்க க்ளீன் பண்ண போகிறேன்.
ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணோம்ல டிப்ஸ் நம்பர் ஒன்னில், ஸோ அந்த பேஸ்ட்டை வந்துட்டு அப்ளை பண்ணி எல்லா பக்கமும் அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறேங்க. ஸோ சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுத்தது இதுக்குமே. இப்போ நீங்கள் நார்மலாக வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கக்கூடியதான கேஸ் ஸ்டவ் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கூட இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியதான இந்த பேஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதை வந்து பயன்படுத்தி உங்களோட கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களோட கேஸ் ஸ்டவ் வந்து எப்போவுமே பளபளன்னு அப்போ தான் நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி நல்ல பளபளன்னு புதுசாகவே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. உங்களால் டெய்லியும் இந்த மாதிரி க்ளீன் பண்ண முடியாது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வாரத்துக்கு ஃபுல்லாகவே உங்களோட கேஸ் ஸ்டவ் வந்து நல்லா பளபளன்னு இருக்குங்க. ஆனால் அப்போக்கப்போ மட்டும் படக்கூடியதான கரைகள் எல்லாத்தையுமே ஈரத்துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னாவே போதுங்க. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட கேஸ் ஸ்டவ் வந்து நல்லா பளபளன்னு நல்லா ஷைனிங்காக புதுசாகவே இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கரைகள் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஈர டவல் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுறேன். ஸோ இந்த வந்து பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் நமக்கு வந்து எடுக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரமும் எடுத்துக்காது. இந்த ஈர டவல் வச்சு மட்டும் தொடச்சேங்க. எவ்வளோ சூப்பராக வந்து மாறிடுச்சுன்னு பாருங்கள். நல்லா பளபளப்பாக இருக்குது, நல்லா ஷைனிங்காகவும் இருக்குங்க என்னோடய கேஸ் ஸ்டவ்வு. ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் ரெண்டு பக்கமும் தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் வீடியோ என்ன சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள்.